Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் மாலை பட்ச பதினாலாம் நாள் அவரைக்காய் புடலங்காய் குணுக்கு போட்ட பிட்டில் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். அரைச்சி விட்றதுக்கு நம்ம வந்து இதில் வந்து சாம்பார் பொடி போட்டு பண்ண போகிறதில்ல, அரைச்சி விட்டு அந்த பொடியை தான் போட்டு பண்ண போகிறோம். அதனால் நம்ம அதுக்கு வறுத்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே நல்லா செவக்க ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் லாஸ்ட்டாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயும் சேர்த்து ஆக்சுவலாக குழம்பு கெடாமல் இருக்கணும்னா தேங்காயும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணி போடுங்க. இப்போ நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பத்தை சேர்த்து அரைச்சிக்கலாம். இது இதோட தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப கொஞ்சமான அளவு தான் நான் தேங்காய் போட போகிறேன். இவ்வளோதான் தேங்காய் போட போகிறேன். இந்த ஆறவும் அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்புக்கு தாளிச்சிட்டு நம்ம காயை போட்டு நல்லா வதக்கிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன். எண்ணெய் ஆல்ரெடி கடாய் சூடாக இருக்கிறதுனால அதே கடாயில் வெந்தயம் ஒரு ஸ்பூன். அதாவது நம்ம வறுக்கிறதுக்கும் வறுத்து அரைச்சி போடுற அந்த பொடியிலையும் வெந்தயம் போட்டிருக்கு, இதுலேயும் போட்டிருக்கு. கசக்குன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அருமையாக இருக்கும் அந்த வாசனை, அந்த உடம்பு ஹீட்டு, குளிர்ச்சிக்கு அந்த நார்ச்சத்து இதெல்லாம் ரொம்ப நல்லது. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நறுக்கின காயெல்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இதுக்கு எலுமிச்சம்பழம் சைஸு புளியை எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை அந்த கரைச்சிட்ருக்கேன். இப்போ சேர்க்க போகிறோம்.
நிறைய இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா காய் வெந்து வரட்டும். நூற்றம்பது கிராம் பருப்பு எடுத்து நான் ரெண்டு ஒரு நாலு விசில் வச்சு நல்லா குழைவாக வேக வச்சுருக்கேன். இதை மேஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். போட்டு இந்த பருப்புக்கு ரெண்டு த சின்ன சைஸ் குட்டி தக்காளி ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன் மஞ்சள் பொடி போட்டு. அதுக்கப்புறம் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி குட்டி குட்டி குணுக்கா போட்டும் பண்ணலாம், கருவடாக இருந்தாலும் போடலாம், பொரித்து போடலாம். நான் வந்து வெறும் இதில் உப்பு போட்டு அரைச்சி பெருங்காயமும் உப்பும் மட்டும் போட்டு அரைச்சி இது பண்ணி அதை எண்ணெயில் பொரித்து லாஸ்ட்டாக அதில் சேர்க்க போகிறேன். அதை தான் நான் முதல்ல சொல்லும் போதே சொல்லியிருந்திருப்பேன் உங்களுக்கு, குணுக்கு போட்ட பிட்லன்னு சொல்லிட்டு அவரைக்காய் புடலங்காய் குணுக்கு போட்ட பிட்லன்னு. அதான் இப்போ அரைச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை விழுத அரைச்சிடலாம். எண்ணெய் இதில் உப்பு பெருங்காயம் மட்டும் போட்டு அரைச்சி நான் இதை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறேன். லாஸ்ட்டாக அதில் சேர்க்குறதுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சாச்சு. இது வந்து குணுக்குக்கு பெருங்காயம் சேர்த்துக்கணும், கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை அரைச்சிக்கலாம். இது நல்லா மசிச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கேன். குழம்புக்கு இதை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை குணுக்கு பண்ண போகிறேன் நான். எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் குட்டி குட்டியாக குணுக்கு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக இந்த பிட்லேயில் இது ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த காய் இந்த புளியில் நல்லா வெந்ததுக்கப்புறம் அரைச்சி விட்டதை இதை சேர்க்கணும். இந்த பருப்பை கலக்கணும், குணுக்க போடணும். ஃபினிஷ்.
கன்ஃபியூஸ் ஆகுது. நீங்கள் சொல்ல சொல்ல நான் எடுக்கும்போது எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஒன்றும் இல்லை, இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி இது வறுத்த சாமான், அதனால இது வந்து ஒரு கொதி வந்தால் போதும்.
ம்.
அதனால இது காய் வேகிற வரைக்கும் புளியில் வேகட்டும்.
ம்.
அதுக்கப்புறம் இதை கொட்ட போகிறோம்.
ம்.
ஒரு கொதி வந்ததும் பருப்பை கலக்க போகிறோம்.
ம்.
அதுவும் ஒரு கொதி வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குணுக்க போட போகிறோம்.
ஓகே.
அதான் வச்சு குட்டி குட்டி குணுக்காக போட்டுருவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, குட்டி குட்டி குணுக்காக போட்டுடலாம். இதைத்தான் நம்ம லாஸ்ட்டாக குழம்புல போட போகிறோம். நல்லா புளியில் வெந்துருச்சு. இப்போ அரைச்ச விழுது அதில் சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துட்டு இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுமே, ஏன்னா இது பச்சை வாடை போகணுன்னு அவசியம் இல்லை, அந்த காயோடு சேர்ந்து இதாகணும். அதுக்காக ஒரு கொதி வரட்டும். அப்புறம் நம்ம இந்த பருப்பை சேர்த்து லாஸ்ட்டாக இந்த குணுக்கையும் சேர்த்துடலாம். அரைச்சி விட்டு அதை அதில் சேர்த்துருக்கனால மூடி போட வேண்டாம். இது ஒரு கொதி நல்லா வந்த உடனே பருப்பை சேர்த்துட்டு நம்ம குணுக்கை சேர்த்து இறக்கிடலாம். கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த பருப்பை சேர்த்துடலாம்.
தண்ணி விட்டு கொஞ்சம் கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு கொதி வரட்டும். அந்த மீன் வாயில் நம்ம பொரிச்சு வச்சதை இது உள்ளே சேர்த்துடலாம். இது போட்டு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோடு இது ஊறி அது சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். ஆக்சுவலாக இதில் வந்து கருவடா வந்து உளுந்தங்கருவடா பண்ணி வைப்போம் வெய்ய காலத்தில். அதை வந்து இந்த மாதிரி கீரை மசியல் பண்ணும்போது, இந்த மாதிரி வீட்டில் பண்ணும்போது உளுந்தங்கருவடாங்க தான் ஆன் the ஸ்பாட்டில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு வறுத்து லாஸ்ட்டாக அதில் இருக்கணும். அது அப்படியே ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும். வெயிலில் காஞ்சது.
வீடியோ போட்டிருக்கோம் நம்ம ஆல்ரெடி.
ம் உளுந்தங்கருவடா போட்டுருக்கோம். அதுவும் கருப்பு உளுந்தில் தான் போட்டிருக்கேன் நான். சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது. அது வந்து இதில் பொரிச்சு போடலாம், நல்லாயிருக்கும். அது ஊறி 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 ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்க.
ம்.
இது ஊற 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 காத்தால பண்ணி வச்சிட்டோம்னா மத்தியானம் சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இது இப்போ வந்து டேஸ்ட் பார்க்க முடியாது பாத்திரத்தோடு இருக்கிறதுனால. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.
அம்மா கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்க.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். புடலங்காய் அவரைக்காய் அவ்வளோதான். ஏ ஒன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.